தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 56 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருமறைக்காடு. இறைவன் மறைக்காட்டு மணாளர் இறைவி யாழை பழித்த மொழியம்மை பண் காந்தராகம் யாழை பழித்தன்ன மொழிமங்கை ஒரு பங்கன் வேளை சடைமுடி மேற்பிறை வைத்தானிடம் பேணில் தாழை பொழில் ஊடே சென்று பூளை தலை நுழைந்து வாழை கனி கூளை குரங்கு உண்ணும் மறைக்காடே சிகரத்து இடை இளவெண் பிறை வைத்தான் இடந்தெரியில் முகரத்து இடை முன் முத்தின் ஒளி பவளத்திரள் போத தகரத்து இடை தாழை திரள் ஞாழல் திரள் நீழல்லே மகரத்தொடு கரவங்கு கொணர்ந்து ஏற்றும் மறைக்காடே. அங்கங்களும் மறை நான்கு உடன் விரித்தான் இடம் அறிந்தோம் தெங்கங்களும் நெடும் பண்ணையும் பெண்ணையும் பழம்பேள் மணற்படப்பை சங்கங்களும் இலங்கு இப்பியும் வளம்புரிகளும் இடறி வங்கங்களும் உயர் கூம்பொடு வணங்கும் மறைக்காடே. நரை விரவிய மயிர்த்தன்னொடு பஞ்சவடி மார்பன் உரை விரவிய உத்தமன் இடம் உணரல் உருமணமே குறை விரவிய குலை சேகர கொண்டல் தலை பிண்ட வரை புரைவன திரை பொருது இழிந்து எற்றும் மறைக்காடு. சங்கை பட நினையாது எழுநெஞ்சே தொழுது ஏத்த அங்கை சடைமுடி உடையவருக்கு இடமாவது பறவை அங்கை கடல் அருமாமணி உந்தி கரைக்கு ஏற்ற வங்கத்தொடு சுரவங்குணர்ந்து ஏற்றும் மறைக்காடே. அடல் விடையினன் மழுவாளினன் நல் ஆர் அணிய கொன்றை படருஞ்சடைமுடி உடையவருக்கு இடமாவது பறவை கடல் இடை இடை களி அருகினீர் கடினாறு தன் கைதை மடல் இடை இடை வெண்குருகு எழு மணி நீர் மறைக்காடே. முளை வளர் இளமதி உடையவன் முன் செய்த வல்வினைகள் களை களைந்து என ஆளல் ஒரு கண்டன் இடம் சென்னல் வளை விளை வயற்கடல் கயல் பாய்தரு குண வார்மன கடல்வாய் வளை வளையுடு சலஞ்சலங்குணர்ந்து எற்றும் மறைக்காடு. நலம் பெரியன கரும்பு ஆர்ந்த சுரும்பு ஆர்ந்தன நம் கோனிடம் அறிந்தோம் களம் பெரியன சாரும் கடற்கரை பொருது இளிகங்கை சலம்புரி சடைமுடி உடையவர்க்கு இடமாவது பறவை வளம்புரியொடு சலங்குணர்ந்து எற்றும் மறைக்காடே. கொண்டாடியுஞ் சமன் நாடியுங்கொன்று உடுக்கையர் தாமும் கண்டார் கண்ட காரணம் அவை கருதாது கைதொழுமின் என் தோழினன் முக்கண்ணினன் ஏழிசையினன் அருகால் கொண்டாடு தன்பொழில் சூழ்ந்து எழு மணிநீர் மறைக்காடே. பாரூர் பல புடை சூழ் வளவயல் வாவலர் வேந்தன் வாரூர் வன முளையால் உமை பங்கன் மறைக்காட்டை ஆரூரன் தமிழ் மாலைகள் பாடும் அடித்தொண்ட நீரு தரு நிலனோடு உயர்புகழ் ஆகுவர்தாமே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.